நாங்கள் வந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு குடும்பத்தோடு போகிறோம். அதுக்கு வந்து சாப்பாடு லெமன் சாதமும் புளிக்காயுந்தேன் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு படி அரிசியை நல்லா தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சு வேக வச்சு தனியாக வடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். லெமன் சோறு வந்து நல்லெண்ணெயில் தாளித்தா இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சிருச்சு. மிளகா வத்தலும் கருவேப்பிலும் போட்டுக்கலாம். போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சீரகமும் வெந்தயமும் தனியாக வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன். அந்த பொடியில் வந்து மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து அடுப்பை எப்பயுமே நம்ம சிம்மிலே இதை வச்சு இந்த இதை தாளித்து எடுத்துக்கிறணும், இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், பெருங்காய பொடி எல்லாம் போட்டு இப்போயும் சிம்லேயே இருக்குது. பாருங்கள் எப்படி கருகாமல் இருக்குன்னு. இந்த மாதிரி சிம்லேயே வச்சு கிளறிக்கிறணும். இப்போ புழிஞ்சு வச்ச லெமனை விதை இல்லாமல் சாறாக இதில் வந்து சேர்த்துக்கிறணும். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டுட்டு இப்போ வந்து புளிக்காயை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சோடனே காய் எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தக்கன எண்ணெய் ஊற்றி காஞ்சோடனே வெந்தயம் போட்டுக்கிறணும். வெந்தயம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுட்டு நான் வந்து பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி லேசாக கீறி வச்சுருக்கேன். முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு புளிக்காய் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து காயெல்லாம் நல்லா வேக போட்டுட்டு இப்போ எண்ணெயிலே நல்லா வெந்துடணும். இந்த அளவு வெந்தோடனே புளி கரைச்சி ஊற்றிக்கிறலாம். கொஞ்சம் அதிகமாகவே புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை கரைச்சி ஊற்றிக்கிறலாம். ஏன்னா நம்ம மறுநாள் சாப்பிட்றதுனால கொஞ்சம் புளி குறைவாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் நல்லாவே புளி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணியிலே நல்லா காய் வெந்துருச்சு. வந்து வீட்டில் குழம்புக்கு அரைச்ச மசாலா பொடி இருந்துச்சு, அதில் போட்டுட்டு கொஞ்சம் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுறணும். தட்டை போட்டு மூடி நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தூக்குவாளியில் எல்லாமே எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். லெமனை வந்து சாப்பாடை வந்து போட்டு கிளறி தூக்குவாளியில் ஆறவுமே எடுத்து வச்சுட்டேன். இவ்வளவுதான் இந்த சாப்பாட்டுக்கு. ஆனால் வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். லெமன் சாதம் புளிக்காயும் சூப்பராக வச்சுட்டு நாங்கள் வேளாங்கண்ணி கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பாய்.